செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பயங்கர மழை காரணமாக பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. புயலானது கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் எடுத்து தற்பொழுது தமிழகத்தையும் ஆந்திராவையும் நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புயலின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை என்பது உறுதியாக இருக்கும். ஏன்னா பல மாவட்டங்களில் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, வெள்ளம் வர அளவுக்கு மழை எங்கெங்கெல்லாம் பொழிய போகிறது என்பதை பார்ப்போம். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்களுடைய மாவட்டம் இருக்கா அப்படின்றத. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா மொந்தான் புயலானது நிலை கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பதினாறு கிலோமீட்டர் வேகத்தில் அது நகர்ந்து வரும் நிலையில் திடீரென வேகத்தை கூட்டி பதினெட்டு கிலோமீட்டர் அது வந்து வந்துட்டுருக்கு அப்படின்றத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது வந்து மேற்கு வடமேற்கு நோக்கி வந்து நகர்வதனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து வட மாவட்டங்களை நோக்கி தான் வந்து கொஞ்சம் மழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். இதில் ஆரஞ்சு அலர்ட் வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இதனால் இங்கெல்லாம் வந்து மிக கனமழையானது பொழியக்கூடும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அலர்ட் வந்து வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், நீலகிரி, கோவை, புதுச்சேரி இதனையொட்டிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா இந்த இந்த திசையை நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து புயல் வர்றதுனால மழை பொழிவானது இங்கே மட்டும் தான் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெள்ள தெளிவாக வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும். இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேலும் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தூறல் மழையாகவோ இல்லை மேகமூட்டங்களாகவோ வந்து பார்த்திங்கன்னா காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்டு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து இன்றே வந்து வரவிருந்துருது. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து பெருசாக வந்து மாவட்டம் விடுமுறை விடல. ஏன்னா அந்த மழையானது விட்டு விட்டு பெஞ்சிச்சு. காலை வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் பெஞ்சிட்டு அப்புறம் அந்த ஆறு மணி டைமில் பெய்யாமல் திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் போகிற டைமில் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. ஸோ இப்போ கூட வந்து நம்மளுடைய மாவட்டங்களில் மழை பொழிவு விட்டு விட்டு வந்து பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதே மாதிரி சூழல் தான் வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. மழை பொழிவானது தீவிரமாச்சுன்னா விடுமுறை என்பது கண்டிப்பாக வந்து கூடும். ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி சாயந்தரமே கூட வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணலாம். அந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெருங்குறதுனால இன்னும் தீவிரமாகும் புயல். ஸோ அடுத்தடுத்து இன்னொரு சிஸ்டம் வேறு ரெயின் வந்து உருவாயிட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் செல்லக்குட்டீஸ் நீங்கள் உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனல் பசங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.